தளத்துலதையும் அந்த இடத்துல தான் முடிவாகும். இந்த வியாபாரம் நடக்கும் நடக்காது, இந்த சேல்ஸ் இப்போ நடக்கும் அல்லது பின்னாடி நடக்கும், இல்லை அதை வாங்கவே மாட்டார் அப்படிங்கிற முடிவு எப்போ வரும் அப்படின்னா, இது வந்து எல்லா பிராண்டுகளுக்குமே, அதாவது எல்லா பிஸ்னஸுக்குமே பொருந்தும். பிராண்டட் பிஸ்னஸ், அன்பிராண்டட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது நாம் யாருக்காக உழைக்கிறோமோ அந்த கம்பெனியை தான் சேரும் என்றால் சொல்லும் நமக்கு என்ன தாக்கம் ஏற்படும், நம்மளுடைய உளவியல் தாக்கங்கள் என்ன? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த காணொலியில் ஒரு புது அணுகுமுறையை, தொழில், மார்க்கெட்டிங், சேல்ஸ் இதை பற்றி ஒரு இதில் ஒரு புது அணுகுமுறையை நான் காண விரும்புகிறேன். பொதுவாக அந்த மார்க்கெட்டிங்லேயும் சேல்ஸ்லேயும் இருக்கிறவங்களுக்கு வந்து சர்வசாதாரணமாக ஸ்பான்டனியஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துலேயே தோன்றக்கூடிய மொழிகளில் தான் அவங்க பேச முடியும். முன்னேற்பாடாக ஒரு க ஒரு வாடிக்கையாளரை பார்க்க போகிறோம், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை பார்க்க போகிறோம், ஒரு டீலரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து முன்னேற்பாடான செய்திகள் வந்து நம்ம நம்ம பொருளை பற்றிய செய்திகளை தான் முன்னேற்பாடாக தெரிஞ்சு வச்சுக்க முடியும். ஆனால் அந்த தளத்துலதையும் அந்த இடத்துல தான் முடிவாகும். இந்த வியாபாரம் நடக்கும் நடக்காது, இந்த சேல்ஸ் இப்போ நடக்கும் அல்லது பின்னாடி நடக்கும், இல்லை அதை வாங்கவே மாட்டார் அப்படிங்கிற முடிவு எப்போ வரும் அப்படின்னா அந்த ஸ்பாட்டில் பேசும்போது தான் வரும். அப்போ ஸ்பான்டனியஸாக தான் அது வரும். அந்த அந்தந்த இடங்களில் தோன்ற ஒரு மொழிகள் தான் அந்த சொற்சொடல் தான் அதிகமாகும். இதில் நான் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சொல்லாடல், நான் மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ண புதுசில் எம்டி, என்னுடைய கம்பெனியுடைய எம்டி சொன்ன ஒரு இது White Lies. அந்த வார்த்தையை அதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லை. தொண்ணூற்றி எட்டில் நான் அந்த வார்த்தையை முதன் முதலாக கேள்விப்படுறேன். சிலவங்க சிறு வயசுலேயே கேள்விப்பட்டிருக்கலாம். எனக்கு வந்து அது தையல் கேள்விப்படுறப்ப எனக்கு வயசு இருபத்தி ஏழு வயது. அப்போ தான் White Lies அப்படிங்கிற ஒரு வார்த்தை. லைஸ்னால் என்னென்னு தெரியும், பொய்கள். அது என்ன White Lies, வெள்ளை பொய்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதா? இல்லை, பாதிக்காத பொய்கள் அப்படின்னு அந்த எம்டி விளக்கம் சொல்கிறாரு. பாதிக்காத சில பொய்களை சொல்லி தான் நீங்கள் வியாபாரம், விற்பனை, உங்களுடைய மார்க்கெட்டிங், மேலாண்மை எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மையா அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி சீனியராக இருக்கிற ஆல்மோஸ்ட் ரிட்டையர்டு அண்டு வயதில் மூத்தவங்களாக இருக்கிறவங்க, சேல்ஸ்லேயும் மார்க்கெட்டிங்லேயும் ரொம்ப அதிக அனுபவம் வாய்ந்தவங்க ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, White Lies நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு ஒப்புக்கொள்வாங்க. அட்லீஸ்ட் அவங்க அடுத்த நிலையில் இருக்கிற ஆஃபீஸர்கிட்டயாவது அவங்க நெருக்கமானவங்ககிட்டே ஒப்புக்கொள்வாங்க. இது வந்து எல்லா பிராண்டுகளுக்குமே, அதாவது எல்லா பிஸ்னஸுக்குமே பொருந்தும். பிராண்டட் பிஸ்னஸ், அன்பிராண்டட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது அவங்களுடைய பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் ஆனது, ஏற்கனவே நல்லா ஓடிட்டு இருக்க முன்னணி கம்பெனினா கூட இந்த பொய்யை சொல்லாமல் ஒரு சேல்ஸ்மேன், ஒரு மார்க்கெட்டிங் மேன் இருந்திருப்பாங்களா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. கட்டாயம் White Lies, பாதிக்கக்கூடிய பொய் சொல்லலை, பாதிக்காத பொய்களை சொல்லுவாங்க. ஆனால் நான் எங்கே வர்றேன், பாதிக்கிற பொய்கள் பாதிக்காத பொய்கள் கூட பொய்களை சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்குவாங்க.
அப்புறம் பாதிக்கிற பொய்களை சொல்லக்கூடியது நிர்பந்தம் யாருக்கு ஏற்படும்னா அன்பிராண்டடு கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு வந்து அது ஏற்படும். அன்பிராண்டட் அவங்களுக்கு வந்து பெரிய பிரபலமான இதுகள் இருக்காது, பிராண்ட் இருக்காது. அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்குள்ளே இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி தான் விற்றுட்டு வருவாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? சரி, இந்த இடத்துல நான் ஒரு சின்ன ஒரு ஒரு குறியீடு கொடுக்குறேன். இந்த பாவம் புண்ணியம் தண்டனை நமக்கு சேரும் அப்படின்ற ஒரு சின்ன கான்செப்ட் பார்த்தீங்களா? இதில் நம்பிக்கை இருக்கவங்க இல்லாதவங்க வேற. குற்ற உணர்ச்சியே இல்லாமல் தப்பு பண்ணுறது தான் இதுன்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் வருமே, அது மாதிரி இல்லாமல் இதில் சொல்கிற பொய்கள், அது ஒயிட் லைஸோ பிளாக் லைஸோ அது என்னமோ பாதிக்கிறதோ பாதிக்கிறதோ, இதில் சொல்கிற பொய்கள் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கில் போய் சேருமா? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அதெல்லாம் சேராது அப்படின்னு சொல்கிறது ஒரு இருக்குது. அது என்ன சார், அது யாரை போய் சேரும்? இப்போ சிலவங்க சொல்லுவாங்க என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நான் யாருக்காக சொல்கிறேன்னா அவருக்கு போய் சேரும். நான் எந்த கம்பெனிக்காக போய் பேசி ஒரு பொருளை மே மேலாண்மை மே இதெல்லாம் பண்ணுறேனோ, கொஞ்சம் மெழுமையான பொய், பொய்னா பச்சையாக இல்லை, ரொம்ப நாசூக்காக அந்த பொய்யை சொல்லி அந்த அந்த பொய்யையும் பொய்யின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கொண்டு போய் விற்கக்கூடிய திறமை இருக்கு இல்லையா, அந்த திறன் உள்ளவங்களுக்கு ஒரு கேள்வி, இந்த இந்த செயல் பாவச் செயலில் சேருமா புண்ணிய செயலில் சேருமா? புண்ணியம் தான் சேரும். நான் வந்து கடமை தான் ஆட்டுறேன், என் கம்பெனிக்காக வந்து நான் சொல்கிறேன், இதில் ஏற்படுற பாவ புண்ணியங்களும் என் கம்பெனிக்கு தான் போய் சேரும், எனக்கு சேராதுன்னு. அப்போ சொல்கிறவங்களுக்கு என்ன இம்பேக்டு, தாக்கம் என்ன, அவங்களுக்கு என்ன விதமான தாக்கம் ஏற்படும்? பாவ புண்ணியம்னு ஒன்று இருக்கா இல்லையாங்கிறது வேற, அது போய் சேருமா சேராதாங்கிறது வேற. ஆனால் அப்படி ஒரு கணக்கு வைத்து கொண்டால் அது யாரை போய் சேருமா, கம்பெனி போய் சேரும்னா இவங்க சொல்லுவாங்க. அப்படி சேருமா? சரி, அப்படியே அங்கே சேர்ந்துருச்சுன்னா இந்த பொய்யை சொன்னவங்க இருக்காங்களே, இவங்களுக்கு என்ன தாக்கம், இவ இவர்களுடைய உளவியல் தாக்கம் என்ன ஏற்படும்? இதையே வழக்கமாக வச்சு அவங்க போனாங்கன்னா என்ன ஆகும்? ஒரு இடத்துல தேவை ஏற்படுற இடத்துல மட்டும் இதை சொல்லி சமாளித்து அன்னைக்கு நிலைமையை சமாளிக்கிறதுக்காக அந்த பொய்யை சொன்னேன்னு சொல்கிறவங்களுக்கு பெரிய தாக்கம் இல்லைன்னா அவங்க மனசுக்குள்ள ஒரு தீர்ப்பு எழுதிக்குவாங்க, அல்லது இந்த இந்த பாவ புண்ணியெல்லாம் கம்பெனிக்கு போயிருன்னு எழுதிக்குவாங்க, இல்லை ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க, இந்த இடத்துல இப்படி பேசினா தப்பிச்சு வர முடியும்னு. ஆனால் இதனுடைய தாக்கம் என்ன, இது என்ன விதமான உளவியல் தாக்கங்களை ஏற்படுத்தும்? மார்க்கெட்டிங், சேல்ஸ், இன்னைக்கு ஜெனரல் மேனேஜர், ஈவன் விபி, இந்த லெவலில் இருக்கவங்க கூட இந்த வியாபார பொய்களை சொல்வதால் பாவ புண்ணியம் யாரை போய் சேரும்? அது நாம் யாருக்காக உழைக்கிறோமோ அந்த கம்பெனியை தான் சேரும் என்றால் சொல்லும் நமக்கு என்ன தாக்கம் ஏற்படும், நம்மளுடைய உளவியல் தாக்கங்கள் என்ன? ஏனென்றால் நான் இதே என்னுடைய சேனலில் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின்னு ஒரு இது போட்டிருக்கேன், தொடர் எழுதுறேன், அதை பாருங்கள், அந்த தொடர் பாருங்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் அத்தியாயங்கள் மூணு அத்தியாயம் வந்திருக்கு இது வரைக்கும்.
அப்போ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுடைய இதுகளும் நகல் உங்களுக்குள்ள பதிவாகிட்டே வரும். நான் இந்த நிலையை சமாளிக்கிறதுக்காக செஞ்சேன், நான் என் கம்பெனிக்காக பொய் சொன்னேன், நான் இதில் எனக்கு இந்த எந்த பாவ புண்ணியம் கிடையாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் உளவியல் தாக்கம் என்ன? பாவ புண்ணிய தாக்கங்கிறது நமக்கு இருக்கா இல்லைன்னு தெரியாது. ஆனால் உளவியல் தாக்கங்கள் என்ன? இதை சொல்ல சொல்கிறவருக்கு வந்து அந்த மாதிரி நம்ம சொல்லி விற்க சொல்கிறோமேங்கிற உணர்வு வேணால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சொல்பவர்கள் நேரடியாக எதிர்கொள்பவர்கள். நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு கம்பெனியில் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க சில பொய்களை சொல்லி அல்ல சில சாமர்த்தியமான பேச்சுக்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அல்லது இல்லாதது இருப்பது போல் காட்டி செய்யக்கூடிய ஒரு ஒரு சாமர்த்தியத்தை பயன்படுத்தி அந்த பிராண்டை விற்றுட்டு ஏதோ ஒரு காரணத்தினால வேற ஒரு கம்பெனிக்கு போகும்போது, ஏதோ ஒரு காரணம் வேற ஒரு கம்பெனிக்கு போகும்போது இதே வாடிக்கையாளரை இவர் சந்திக்க வேண்டியிருக்கும், இதே டீலரை இதே டீலரை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போது இந்த உளவியல் தாக்கங்களால் இவர் தாக்கப்பட்டிருப்பாரா இல்லையா? சிலவங்க அதெல்லாம் சாமர்த்தியமாக அதை மறைச்சிட்டு அடுத்து பேசுவாங்க, அந்த கம்பெனியில் இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அதிகமான உளவியல் தாக்கங்களுக்கு உள்ளாபவர்கள் இந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, மிக முக்கியமாக மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ். இந்த உளவியல் தாக்கங்களை ஜீரணித்து கழிவுகளாக அகற்றிவிட்டு புத்தம் புதிய மனிதர்களாக ஒவ்வொரு நாள் காலையிலும் சென்று வருபவர்கள் மட்டுமே சிறந்த சேல்ஸ்மேன், சிறந்த மார்க்கெட்டிங் மேன் என்று ஆகிறது. அது என்ன டெக்னிக்? நேற்று பேசுனதை இன்னைக்கு மறந்துட்டு போகணுமா, இல்லை அதை ஒரு பொருட்படுத்தாமல் அதை பற்றி எந்த இதுவும் இல்லாமல் போய் பேசணுமா, இல்லை எப்படி இந்த அடுத்த செயற்கட்டத்துக்கு போகிறது? இந்த உளவியல் தாக்கங்கள் என்ன செய்யும்? இதெல்லாம் யாரும் ஆராய்ச்சி பண்ணலங்க. டார்கெட் ஓரியன்ட், இலக்குகளை குறிவைத்து ஓடும் குதிரைகள். இந்த இலக்குகளை குறிவைத்து ஓடும் குதிரைகளுக்கு இன்னொரு குதிரையை தள்ளி விட்டுட்டு போகிறத பற்றியோ, இன்னொரு குதிரை மேலே ஏறி போகிறதோ, அல்லது மிதிச்சுக்கிட்டு தாண்டி போகிறதோ, இதை பற்றியோ எந்த கவலையும் இல்லாத பந்தய குதிரைகள் இந்த ரெண்டு செக்மெண்ட்டை சேர்ந்தவங்க, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங். பந்தய குதிரைகளுக்கு வேண்டுமானால் அந்த உணர்வுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவர்கள் மனிதர்கள், மிருகங்களுக்கு இணையாக, மன்னிக்கணும், நான் மிருகங்கள் என்று விலங்குகளோடு ஒப்பிட வேண்டும் ஒப்பிடவில்லை. ஆனால் மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய இரை தேடும் வேட்கை, அந்த கில்லிங் இன்ஸ்டிங்க்ட் ஒரு மார்க்கெட்டிங் சேல்ஸ்மேனுக்கு இருக்கணும். இருந்தால் மட்டுமே அவன் போட்டியாளரை சமாளித்து, இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக சொல்ல போகிறதா ஏறி மிதித்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். இது பாவத்தில் சேருமா புண்ணியத்தில் சேருமாங்கிறது ஒரு சப்ஜெக்ட். இதை ஏற்படுத்துறதுனால உளவியல் தாக்கங்கள் என்னங்கிறது வேற சப்ஜெக்ட்.
அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? அப்படி போய் சேருமா? அப்போ சேல்ஸ்மேனும் மார்க்கெட்டிங் மேனும்லாம் நரகத்தில் போய் ஃபுல்லாக ஆக்குபை ஆயிடுவாங்களா? பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் பொய் பேச, ஏன்னா பொய் பேசுகிறத விட பொய் பேச தூண்டுன கம்பெனிக்காரங்களுக்கு இன்னும் அதிகமான தண்டனையா? ஸோ வியாபாரம் என்பதே இங்கு ஒரு கள்ளத்தனத்தை மூலதனமாக கொண்ட மூல மூலதனமாக கொண்ட ஒரு ஒரு சமூக செயல்பாடா? அரசியலை விட மிக மிக அதிக கள்ள மௌனத்தை கொண்டது வியாபாரம் என்று எடுத்துக்கொள்ளலாமா? எது அதிக கள்ள மௌனம் சாதிப்பது, அரசியலா வியாபாரமா? ஒரு பட்டிமன்றமே நாம் நடத்தலாம். அந்த அளவுக்கு உள்ளடக்கமும் ஒரு சரிவான நிகழ்வுகளும் நிறைந்த ப இது ரெண்டு இதுவுமே, அரசியலும் சரி வியாபாரமும் சரி. எதில் அதிக பாவம் சேரும், எதில் அதிக புண்ணியம் சேரும்? இல்லை பாவ புண்ணியங்களே அற்று போகுமா? நாம் எல்லாம் Pre-programmed Computers. நானே என்னுடைய இதை இணையதளத்தில் நடத்துகிறேன், நான் யூடியூப் சேனல் நடத்துகிறேன். அதில் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ்னே வருது. ஒவ்வொருவரும் தீர்மானிக்கப்பட்ட கணினிகள், செறிவூட்டப்பட்ட கணினிகள் என்பது வேறு, தீர்மானிக்கப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட நிகழ்வுகள் பதிவு பதிவு செய்யப்பட்ட கணினிகள். நீ இப்படி தான் செயல்படுவீங்க, அந்த கம்ப்யூட்டரை மாற்ற முடியுமா? முடியாது. அப்போ நாம் மார்க்கெட்டிங் சேல்ஸில் இருக்கவங்களுக்கு பேசும் முறை என்ன, விற்பனை செய்யும் உத்தி என்ன, இந்த பாவ புண்ணியங்கள் என்று நான் குறிப்பிடுற அந்த இதெல்லாம் இல்லாமல் ஒருவர் பேச இயலுமா? இயலும். அது எப்படி? இவ்வளோ நாளும் நாங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் வேறு மாதிரி. அதுக்காக வந்து மார்க்கெட்டிங்கை கேம்பெயின் நடத்துகிற எல்லாருமே பொய் பேசுங்கன்னு கற்றுக் கொடுக்கறதல்ல. ஆனால் இல்லாததை இருப்பதாக காட்டும் திறன் இல்லாவிட்டால் அவன் சேல்ஸ்மேனுக்கே லாயக்கில்லை அப்படின்னு ஒரு இலக்கணம் தான் இப்போ இருக்கு. ஏனென்றால் கேட்கும் வாடிக்கையாளரை திருப்திப்படுத்துவது மட்டுமே குறிக்கோள் என்று செயல்படும் நிறுவனங்களுக்கு தான் இது. நான் எல்லா நிறுவனங்களையும் சொல்லலை. அது ஏன் வாடிக்கையாளரை திருப்திப்படுத்துறது மட்டும் நோக்கம், அது என்னவோ சொல்லிட்டு வா, செஞ்சு கொடுத்துட்டு வா, அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் இப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, இவர்களுக்கு ஏன் இந்த நிலைய நெருக்கடி இருக்குது? போட்டியாளர்கள் ஒரு காரணம், நிதி பொருளாதாரம் அது ஆளுமை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு காரணம். இந்த நிதியா இந்த நிதி பொருளாதார நிலை இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய இம்பேக்ட் வைக்க ஒரு ஒரு கம்பெனியுடைய சேல்ஸ்மேன் செயல்படுறதில்ல. ஒரு சேல்ஸ்மேன் தினமும் உண்மையை மட்டுமே சொல்லி தன்னுடைய இயல்பான தரத்தினை சொல்லி நியாயமான விலை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த பொருளை சந்தைப்படுத்துவதற்கு, விற்பதற்கும் சந்தைப்படுத்துவதற்கும் உள்ள வித்தியாசம் மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் செய்வது என்றால் மினிமம் குறைந்தபட்சம் மூணு மாதங்கள் ஆகும் அந்த பொருள் மார்க்கெட்டில் போய் சேர்றதுக்கு. நான் விளம்பரங்களுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன்.
விளம்பரங்கள் வந்து பிராண்ட் அவேர்னஸ் தான் உண்டு பண்ணும். அந்த பிராண்ட் அவேர்னஸுக்கு உயிர் கொடுக்கறது வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் மேன் தான். இவர்கள் குறைந்தபட்சம் மூன்று மாத காலம் அயராது உழைப்பு கொடுத்து திரும்ப திரும்ப அந்த இதை உண்மையை சொல்லி வந்து வெற்றி கொண்டால் இந்த தாக்கங்கள் ஏற்படாது. அதுலேயும் சில அன்றாட அதாவது தினசரி நடைமுறையில் ஏற்படுற நடைமுறை சிக்கல்கள் என்பது வேறு. நான் இந்த இந்த நிமிடம் வரை இந்த பேசுகிற இந்த காணொலி இந்த நிமிடம் வரைக்கும் சேல்ஸ்மேனையும் மார்க்கெட்டிங் மேன் மட்டும்தான் நான் குறி வச்சு பேசுகிறேன். ஏன்னா இதுக்கு ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவங்க அந்த உயர் அதிகாரிகள், அவர்கள் அலுவலகத்தை விட்டு வெளியே வருவதில்லை, அல்லது மனிதர்களை நேருக்கு நேர் சந்தித்து இந்த உரையாடல்கள் நடப்பது அவர்களுக்கு ரொம்ப அபூர்வம் தான், கொஞ்சம் கம்மி தான். அப்படியே இவர்கள் எல்லாம் திருப்தி இல்லாமல் வந்தால் திருப்திப்படுத்துவதற்கென்றே அவர்கள் ஒரு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் தான் உயர்நிலை அதிகாரிகள். இந்த சேல்ஸ்மேன் மார்க்கெட்டிங் மிடில் லெவல் மார்க்கெட்டிங்கில் பண்ணிகிட்டு இருக்க, சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிற சேல்ஸ்மேனாக இருக்கிற எல்லாத்தையும் இவங்க பண்ணுற உரையாடல்கள், இவங்க கான்வர்சேஷனில் நடக்கிற இம்பேக்ட் எல்லாத்தையும் எடுத்து இதுக்காக தான் ஒவ்வொரு வாடிக்கையாளர் சேவை மையத்திலும் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. வாடிக்கையாளர் சேவை ரெக்கார்ட் செய்யப்படுகிறதுமாங்க. இதை வச்சு இவங்க தயார் நிலைக்கு வந்துடுவாங்க. இந்த மண்ணில் தான் வருவாங்க, இப்படி தான் வருவாங்க, இவங்களை சமாளிக்கணும் அப்படின்னு. இதுக்கு உயர்நிலையில் சில உயர்நிலை அதி அதிகாரிகள் இருக்கிறாங்க. சரி, தொடர்ந்து இந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் இருக்கிற நடைமுறை சிக்கல்கள், அதை எவ்வாறு நேர்மறையோடு அணுகுவது என்பதை குறித்து தொடர்ந்து விவாதிப்போம். இந்த காணொலியை திரும்ப மீண்டும் என்னுடைய காணொலிக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.